கோவையில் நில மோசடியில் ஈடுபட்ட ரியல் எஸ்டேட் நிறுவனம் 90க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. நடவடிக்கை எடுக்க மாநகர ஆணையரிடம் புகார். கோவை பேரூர் பகுதியில் சோமு ஃபார்மர்ஸ் என ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் வாங்கப்பட்ட நிலங்கள் மோசடி நடந்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தார். இந்நிலங்களை கடந்த 2012ஆம் ஆண்டில் சோமுஸ் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் உரிமையாளர் சோமு சுந்தரம் என்பவரிடமிருந்து வாங்கியதாக கூறும் சுமார் 90 பேர் தற்போது தங்கள் உரிமைகளை இழக்கக்கூடிய அபாயத்தில் உள்ளதாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். சோமுஸ் ஃபார்மர்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் சார்பில் ஸ்ரீனிவாசன் மற்றும் செல்வம் ஆகியோர் கொடுத்துள்ள புகாரில், நிலங்கள் வாங்கும் முன் வழங்கப்பட்ட அனைத்து சட்ட ஆவணங்களும் வழக்கறிஞர்களால் சரிபார்க்கப்பட்டதாகவும், விற்பனை நேரத்தில் எந்தவிதமான வழக்குகள், வில்லங்கங்கள் இருப்பதாக தெரியவில்லை எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் சமீபத்தில் நீதிமன்றத்திலிருந்து வந்த நோட்டீஸ் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதில் அவர்களது நிலங்கள் அனைத்தும் 2025 ஜூன் 18ஆம் தேதி ஏலத்திற்கு வரவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் நில உரிமையை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பிரச்சினை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் நிலங்களை விற்ற சோமசுந்தரத்திற்கும் பவானி சங்கர் என்பவருக்கும் இடையே நிதி சம்பந்தமான சிக்கல்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரங்களை விற்பனை செய்யும் போது மறைத்து விற்றதால் நில உரிமையாளர்கள் தங்களை மோசடிக்கு உள்ளாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் சோமசுந்தரத்தின் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து நாங்கள் வாங்கிய நிலங்களை பாதுகாத்து தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். ரியல் எஸ்டேட்டில் நம்பி வாங்கிய நிலத்தில் மோசடியாக விற்பனை செய்து அதில் 90 பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.